நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பரை போலும் ஈற்றனை நந்தி மகந்தனை ஞான குழந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேன். வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம குரு பயிற்சி பார்த்துட்டு இருக்கிறோம். குரு பயிற்சியில் அடுத்ததாக வர்றது உங்களுக்கு துலாம் வரைக்கும் பார்த்தாச்சு. இப்போ விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு குரு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு அஞ்சுக்கு அதிபதி. விருச்சிக ராசிக்கு முழுக்க முழுக்க நன்மை செய்யக்கூடிய ஒரே ஒரு கிரகம் எதுன்னு கேட்டால் அது குரு தான். அவர் வந்து விருச்சிக ராசியினுடைய அதிபதி செவ்வாய். செவ்வாயும் இவர் ரொம்ப க்ளோஸ்ன்னு சொல்லலாம். அவ்வளோ நட்பு நண்பர்கள். அவங்க எங்கே இருந்தாலும் நல்லா தான் பண்ணுவாங்க. நான் என்னை கொண்டு எங்கேயோ ஒழிச்சு வச்சா கூட நான் உங்களுக்கு நல்லா தான் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி. இப்போ உங்கள் ரெண்டு அஞ்சு ரெண்டாம் இடங்கிறது தனம் குடும்பஸ்தானம் வாக்கு கல்வி. அவர் ஐந்தாம் இடங்கிறது பூர்வ புண்ணியஸ்தானம். இந்த ரெண்டும் சேர்ந்து உங்களுக்கு எட்டாம் இடத்துக்கு போகுது. அந்த ரெண்டுக்கும் அதிபதியான குரு எட்டாம் இடத்துக்கு போக போகிறாரு. அந்த எட்டாம் இடத்துல இருந்து தன்னுடைய ரெண்டாம் இடத்தையே தான் பார்ப்பார். அங்கே எங்கே இருந்தாலும் நான் என்னுடைய வீட்டை பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி அங்கேருந்து உங்களுக்கு ஏழாம் பார்வையை பார்க்க போகிறார். ரெண்டாம் இடத்தையே பார்க்க போகிறாரு. எட்டாம் இடத்துக்கு போய் அங்கேருந்து உங்களுக்கு நன்மை செய்வார். மறைஞ்சிருந்தாலும் நன்மை தான் பண்ண போகிறார். குரு எங்கே இருந்தாலும் உங்களுக்கு நன்மை தான். அங்கேருந்து ஃபஸ்ட்டு பார்வை பார்த்தீங்கன்னா விருச்சிகத்திலிருந்து குரு ஃபஸ்ட்டு பன்னெண்டாம் இடத்தை பார்ப்பார். உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறாரு. பன்னெண்டாம் இடம் அயனம் சயனம் போகம் பயணங்கள், நல்ல ஒரு பயணங்கள் கிடைக்க போகுது. நல்ல ஒரு தர்ம என்ன கோயில் அன் ஆன்மீக சுற்றுலா இந்த மாதிரிலாம் போக போகிறீங்க. பன்னெண்டாம் இடம் சார்ந்த முக்கியமான பயணங்கள். அப்புறம் தூக்கம். தூக்கம் வந்து வரவே வரல, எனக்கு ரொம்ப கஷ்டமாகவே இருக்குது இந்த ஒரு வருஷமாக அப்படிங்க. இந்த வருஷம் நல்லா தூக்கம் வரும். மெயினாக பன்னெண்டாம் இடத்தை குரு பார்க்குறாரு, நீங்கள் நிம்மதியாக இருக்கலாம். செலவுகள் அதே மாதிரி விரயஸ்தானம்னு சொல்கிறதுனால பன்னெண்டாம் இடம் செலவுகள் உங்களுக்கு சுப செலவுகளாக வரப்போகுது. உங்களுக்கு நல்ல நல்ல தேவையான வீட்டுக்கு தேவையான பொருட்கள் இதெல்லாம் முக்கியமான தேவை என்னென்ன ச பண்ணலான்னு நினச்சிட்டு இருந்தீங்களோ அதெல்லாம் நீங்கள் இந்த வருஷம் கண்டிப்பாக பண்ண போகிறீங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்து குரு பார்க்குறாரு. தனகாரகன் தனஸ்தானத்தை பார்க்குறாரு. இது வந்து உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய யோகம். மறைமுகமான எட்டாம் இடத்துலேருந்து ரெண்டாம் இடத்தை பார்க்குறதுனால மறைமுகமாக உங்களுக்கு பணம் வரப்போகுது. அதாவது அதாவது ரொம்ப தேக்கமாக இருந்தது, ரொம்ப நாளாக பெண்டிங்கில் இருந்தது, அந்த பணம் உங்களுக்கு வரப்போகுதுன்னு அர்த்தம். அல்லது ரகசியமாக கொண்டாந்து கொடுத்துட்டு போவாங்க. அந்த மாதிரியெல்லாம் உங்களுக்கு வந்து இந்த தடவை ஒரு முக்கியமான பண வரவு ஏற்படக்கூடிய நேரம். அடுத்தது பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ஒன்று ரெண்டு மூணு நாலாம் இடத்தை மெயினாக நாலாம் இடத்தை பார்க்குறாரு. நாலாம் இடத்தையும் இங்கே விரயஸ்தானத்தை பன்னெண்டாம் இடத்தை பார்த்தாரா, நாலாம் இடத்தையும் பார்க்குறாரா. அப்போ என்ன ஆகும்? நான்காம் இடம் வீடு மனை வண்டி வாகனம். அப்போ சுப விரயங்களை இங்கே ஏற்படுத்த போகிறாரு. பன்னெண்டு நாலு கனெக்ட் ஆயிடுச்சுங்களா? நான்காம் இடங்கிறது வீடு வாங்கி கொடுக்க போகிறாரு, வண்டி வாங்கி கொடுக்க போகிறாரு, இடம் வாங்க போகிறாரு. தாய் உடலுக்கு ஆரோக்கியமாக போகுது. உங்களுக்கு ஏற்கனவே நான்காம் இடத்துல ராகு வந்துட்டார். அந்த ராகு ராகு அதாவது வாக்கியத்தில் வாக்கியத்தில் வந்துட்டார். அப்போ அவரை வந்து குரு பார்க்குறாரு. அப்படிங்கும்போது அவருடைய பாதிப்பையும் சேர்த்து இவர் குறைக்கத்தான் போகிறார். குருவின் பார்வையில் இருக்கக்கூடிய ராகுவும் சேர்த்து நன்மை தான் செய்ய போகுது. நான்காம் இடம் சார்ந்த வீடு, மனை, வண்டி, வாகனம் ஏதாச்சும் உங்களுக்கு தேவையானதை வாங்கி கொடுக்க போகிறாரு. உங்களுடைய ஆரோக்கியத்தையும் பார்த்துக்குவார். ஏற்கனவே அந்த நான்காம் இடத்துல நான்காம் அதிபதி ஆட்சியாக தான் இருந்தார். வீடு இது கட்டிகிட்டு இருந்திருப்பீங்க, அதை கட்டாமல் நின்னாலும் கூட அதனுடைய வேலை மீண்டும் ஆரம்பிக்க போகுது. ரெண்டாம் இடத்தையும் பார்க்குறாரு. உங்களுக்கு எட்டாம் இடத்துக்கு போகிறாரு. எட்டாம் இடத்துக்கு போனாலும் அந்த எட்டாம் இடம் மூலிமா உங்களுக்கு மறைமுகமாக தேவையான வருமானங்களை செய்வார். எங்கே இருந்தாலும் குரு விருச்சிக ராசிக்கு தேவையான முழுமையான நன்மைகளை செய்வார். என்னன்னா அந்த இடங்கள்ல அந்த குரு போய் உங்களுக்கு உட்காந்துருக்கிறது இப்போ மிதுனத்தில், அந்த மிதுன ராசியில் எந்த பாவகிரகங்களும் இல்லாமல் இருக்கும் பொழுது உங்களுக்கு இன்னும் கூடுதல் நன்மைகள் கிடைக்கும். அப்புறம் இடையில ஒரு புரட்டாசியிலே என்னமோ ஒரு ரெண்டு மாதம் அதிசாரத்தில் போகிறாரு, உச்ச வீட்டுக்கு போவார். அப்போ அப்போ இன்னொன்று உங்களுக்கு நல்லாயிருக்கும். எட்டாம் இடத்துல இருந்து ஒன்பதாம் இடத்துக்கு போவார். அதிசாரத்தில் குரு வந்து இடையில ஒரு ரெண்டு மாதம் போயிட்டு வருவார். அந்த ரெண்டு மாதம் உங்களுக்கு புரட்டாசியில் சமயத்தில் போகிறார். புரட்டாசி ஐப்பசி என்னமோ அந்த டைமில் போவார். அது நான் உங்களுக்கு பார்த்துக்கு நீங்கள் போடுவாங்க விளம்ப இதில். அப்போ பார்த்தீங்கன்னா குரு அதிசாரத்தில் போகும்போது, குரு கடகத்துக்கு உச்ச வீட்டுக்கு போகும்போது இன்னும் உங்களுக்கு கூடுதல் நன்மைகள் கிடைக்கும். குரு நீங்கள் எட்டில் மறைச்சிட்டாருன்னு பயப்படவே வேண்டியதில்லை. எங்கே போனாலும் உங்கள் ஃப்ரெண்டு அது எங்கே இருந்தாலும் உங்கள் ஞாபகமாக இருப்பார். உங்களுக்கு நல்லது பண்ணுறது மட்டும்தான் அவருடைய வேலை. எந்த இடத்துல போய் உட்காந்தாலும் அங்கே உங்களுக்கு நன்மை தான் பண்ணுவார். உங்களுக்கு இதுக்கு ஒரு உதாரணம்னு சொன்னால், குரு இப்போ நான் உங்களுக்கு தாய் தகப்பன் இருக்கிறாங்க. அந்த தாய் தகப்பன் வந்து நீங்கள் கொண்டு எந்த ஊரில் விட்டுட்டு வந்தீங்கனாலே அவர் வந்து என்ன நினப்பில் இருப்பாங்க, உங்கள் நினப்புலேயே தான் இருப்பாங்க. அப்போ உங்களுக்கு என்னது பண்ணுறது, தா நான் நம்ம குழந்தை என்ன பண்ணிகிட்டு இருக்குமோ அப்படிங்கிற எண்ணத்தில் தான் இருக்கிற மாதிரி அந்த குரு இருப்பார். அவர் அங்கே இருந்தாலும் உங்கள் யா உங்கள் ஞாபகத்தில் உங்களுக்காக என்ன செய்யணுமோ அதை தான் செய்வார். அங்கேருந்து எங்கெங்கே பார்க்குறாரோ அந்தந்த இடங்களையெல்லாம் உங்களுக்கு நன்மையே செஞ்சு கொடுப்பாரு. விருச்சிக ராசிக்காரர் இந்த ஆண்டு சிறப்பாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.